ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி சர்வதேச ஒலிம்பிக் தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்களை ஒலிம்பிக்கில் பங்கேற்க வைக்கும் முனைப்போடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் வாயிலாக பல சிறப்பான திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. அர்ப்பணிப்பு உணர்வுகள், தொய்வில்லா தொடர் பணிகள் காரணமாக விளையாட்டுத் துறையில் வியத்தகு முன்னேற்றங்களை ஏற்படுத்தி வருகிறார் நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். சர்வதேச செஸ் ஒலிம்பியாட் போட்டி, சர்வதேச மகளிர் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி, ஆசிய ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி, கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி ஆகிய சர்வதேச தேசிய போட்டிகளை தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக நடத்தி வருவதால் இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக திகழ்கிறது தமிழ்நாடு. சர்வதேச அளவிலும் தேசிய அளவிலும் பங்கேற்கும் வீரர்களின் பட்டியல்கள் அதிகரித்த வண்ணமே உள்ளது. இதன் மூலம் பதக்கங்களை வாரி குவித்து தமிழ்நாட்டுக்கு பெருமைகளை தேடி தந்துள்ளார்கள் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள். கடந்த மூன்று ஆண்டுகளில் விளையாட்டுத் துறைக்கென ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வழங்கி உத்தரவிட்டுள்ளார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு விளையாட்டு பிரிவுகளின் பயிற்சி தரத்தை உயர்த்திடும் வகையில் வெளிநாட்டு பயிற்சியாளர்களை நியமித்து அவர்கள் மூலம் ஒலிம்பிக் சர்வதேச போட்டிகளில் பதக்கங்கள் வெல்வதை இலக்காக கொண்டு எண்பத்தி ஒரு புதிய பயிற்றுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்களை வென்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ள இரண்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி எட்டு விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் மற்றும் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் ஆகியோருக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இதுவரையில் எந்த அரசும் வழங்கிடாத வகையில் உயரிய ஊக்கத்தொகையாக எண்பத்தி ஏழு கோடியே அறுபத்தி ஓரு லட்சம் ரூபாய் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
கவர்மெண்ட் வந்து பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கு. கம்பேரிங் அதர் ஸ்டேட்டை விட நம்ம தமிழ்நாட்டில் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் தான் இது காரணம். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்போது எங்களுக்கும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெடலிஸ்ட்டை கூப்பிட்டு ஃபெசிலி ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுனால வந்து future generation and even current ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு இது ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதுக்காக வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அறிவை விரிவு செய் என்பதைப் போல உடலை உறுதி செய் என்பது நமது முன்னெடுப்பாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறையின் மூலமாக விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் எழுச்சி பெற்று வருகிறது. நாள்தோறும் தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான விளையாட்டுத்துறை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதிலே அமைச்சர் உதயநிதியும் நடந்தல்ல, ஓடிக்கொண்டே இருக்கிறார். தொடர்ச்சியான பதக்கங்கள் பெறுவதும் தொடர் வெற்றிகளை பெறுவதும் தான் உங்களுக்கும் பெருமை, நமது தமிழ்நாட்டுக்கும் பெருமை, ஏன் இந்தியாவுக்கே பெருமை. அகில இந்திய அளவில உலகளவிலான போட்டிகளில் தொடர்ந்து உங்களது பங்களிப்பை செலுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.